உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மீனம் ராசியின் பங்குனி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். வரவிற்கேற்ற செலவும் இருப்பதால் சேமிப்பிற்கு சாத்தியமில்லை. இருப்பினும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஜென்ம ராசியில் சூரியனும் விரயத்தில் சனி பகவானும் அர்த்தாஷ்டகத்தில் செவ்வாயும் சஞ்சரிப்பதால் வீண் அலைச்சல்களும் அதிக உஷ்ணத்தினால் அசதியும் சரும உபாதைகளும் ஏற்படக்கூடும். கூடிய வரையில் வெளியில் அலைவதை குறைத்துக் கொள்வது நல்லது. உடல் நலனை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பிறருக்கு பணம் கொடுப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். களத்திரஸ்தானத்தில் அமர்ந்துள்ள கேதுவின் நிலை காரணமாக உங்கள் மனைவிக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படக்கூடும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்பட்டு பண விரயத்திற்கு வழிவகுக்கும். உத்தியோகம். மேலதிகாரிகள் காரணமின்றி உங்கள் மீது வெறுப்பை காட்டுவார்கள். சக ஊழியர்களும் உண்மையாக நடந்து கொள்ள மாட்டார்கள். எந்நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது எதிர்காலத்துக்கு நன்மை செய்யும். தொழில் மற்றும் வியாபாரம். சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே விசாரித்து அறிந்து கொண்டு அதற்கேற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைப்பது கடினம். மிக கடுமையான நியாயமற்ற போட்டிகளை சந்தையில் நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும். புதிய விற்பனை திட்டங்களை தற்போதைக்கு ஒத்தி போடுவது நல்லது. சக கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு குறையும். ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்படும். வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர்களுக்கோ அல்லது வெளி மாநிலங்களுக்கோ செல்லும் பொழுது உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை கிரகநிலைகள் வலியுறுத்துகின்றன. கலைத்துறையினர் வாய்ப்புகள் சற்று குறையக்கூடும். அதன் காரணமாக வருமானமும் பாதிக்கப்படும். மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியாது. வெளியூர் பயணங்களில் கைப்பணம் விரயமாகும். திரைப்படத்துறையினர் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. அரசியல் தொடர்புகளின் ஆதரவு சிறிது குறையக்கூடும். அரசியல் துறையினர் இம்மாதம் முழுவதும் கிரகநிலைகள் ஓரளவே உங்களுக்கு உதவிகரமாக அமைந்துள்ளன. தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்புகள் உள்ளதை ஏழரை சனியின் நிலை எடுத்துக்காட்டுகிறது. கூடிய வரையில் முக்கிய பிரச்சனைகளில் உங்கள் கருத்துக்களை வெளியிடாமல் இருப்பதே நல்லது. மாணவ மாணவியர் கல்விக்கு அதிபதியான புதன் மட்டுமல்ல, மற்ற கிரகங்களும் கூட உங்களுக்கு சாதகமாக இல்லை. தக்க தருணத்தில் படித்தவை மறந்து போகும். ஆசிரியர்களின் ஆதரவும் குறையக்கூடும். ஏழரை சனியின் தாக்கத்தினால் அடிக்கடி உடலில் சோர்வும் அசதியும் ஏற்படும். இது கல்வி முன்னேற்றத்தை வெகுவாக பாதிக்கும். விவசாயத்துறையினர் பூமிக்காரகனான செவ்வாய் அர்த்தாஷ்டக நிலையில் சஞ்சரிப்பது நன்மையை அளிக்காது. இந்த தருணத்தில் மற்ற முக்கிய கிரகங்களும் ஆதரவாக இல்லை. வயல் பணிகள் கடினமாக இருக்கும். கால்நடைகளின் பராமரிப்பில் பணம் விரயமாகும். உடல் ஆரோக்கியமும் பாதிக்கப்படக்கூடும். பெண்மணிகள் ஏழரை சனியின் தாக்கத்தினால் அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் ஏற்பட்டு ஓய்வெடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். எதற்கெடுத்தாலும் கோபம் வரும். மனதில் டென்ஷன் உண்டாகும். நெருங்கிய உறவினர்களின் மீது வெறுப்பும் விரக்தியும் முன்கோபமும் ஏற்படும். திருமணத்திற்கு காத்துள்ள பெண்களுக்கு வரன் அமைவதில் எதிர்பாராத காலதாமதம் உருவாகும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதும் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதும் மிகச்சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் பங்குனி இரண்டு பின்னிரவு முதல் ஐந்து நடுப்பகல் வரை, மீண்டும் பங்குனி முப்பது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.